Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல்.
சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் இருந்து அரசு மற்றும் தனியார் ஆம்னி பேருந்துகளை இயக்குமாறு உத்தரவிட சென்னை உயர்நீதிமன்றம் மறுத்துவிட்டது. சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் இருந்து அரசு மற்றும் தனியார் ஆம்னி பேருந்துகளை இயக்குமாறு உத்தரவிடக் கோரி திருச்செந்தூரைச் சேர்ந்த வழக்கறிஞர் ராம்குமார் ஆதித்தன் என்பவர் தாக்கல் செய்த மனு மீதான விசாரணை சென்னை உயர்நீதிமன்றத்தில் இன்று நடைபெற்றது. அப்போது அரசு மற்றும் தனியார் ஆம்னி பேருந்துகளை கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் இருந்து இயக்கும்படி உத்தரவிட மறுத்த உயர்நீதிமன்றம், ஆம்னி பஸ் நிறுவனங்கள் தொடர்ந்த வழக்கு தனி நீதிபதியின் முன்பு நிலுவையில் உள்ள நிலையில் எந்த உத்தரவும் பிறப்பிக்க முடியாது என்று தெரிவித்தது. வழக்கை வாபஸ் பெறுவது குறித்து நாளை பதிலளிக்க மனுதாரருக்கு அவகாசம் வழங்கி விசாரணையை உயர்நீதிமன்றம் ஒத்திவைத்தது.